எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம வீரபத்ராசன் அல்லது Warrior pose II எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு strength, confidence and inner peace build பண்ணோம் அப்படின்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் உத்தித்த தாடாசனுக்கு வந்துருங்க. உங்களோட கால்களுக்கு இடையில 3 அல்லது 4 அடி இடைவெளி விட்டு நின்றுக்கோங்க. உங்களோட கைகளை யோகா மேட்டுக்கு பேரலாக ரெண்டு பக்கமும் நீட்டிக்கலாம். உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த நிலையில் உங்களோட வலது காலை 90 டிகிரி ஆங்கிளுக்கு டில்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட இடது காலை 45 டிகிரி ஆங்கிளுக்கு டில்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட இடது காலோட ஆர்ச்சுக்கு வலது காலோட குதிகால் அலைனாகி வந்திருக்கணும். உங்களோட இடுப்பு பகுதி முன்னாடி ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். உங்களோட வலது நீயை பெண்ட் பண்ணி வலது ஆங்கிளுக்கு நேராக மேலே இருக்க மாதிரி வச்சுக்கணும். உங்களோட கண் பார்வை உங்களோட வலது விரல் நுனிகளை பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். ஷோல்டர்ஸ் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. செஸ்ட் ஓப்பன் அப் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடி இருக்க கால் நல்லா பெண்டாகி இருக்கணும். பின்னாடி இருக்க கால் ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களோட கோர் பாடி இன்வால்வ் ஆயிருக்கான்னு பாருங்கள். உங்களோட முதுகெலும்பு எங்கேயும் வளையாமல் இருக்கணும். இந்த நிலையில் 5 to 6 breaths எடுங்க. இப்போ இதே போஸை இடது காலுக்கு பண்ணிக்கலாம். திரும்ப உத்தித்த தாடாசனா போஸ்க்கு வந்துருங்க. உங்களோட கால்களுக்கு இடையில 3 அல்லது 4 அடி இடைவெளி இருக்கணும். கைகள் யோகா மேட்டுக்கு பேரலாக இருக்கணும். மெதுவாக உங்களோட இடது காலை 90 டிகிரி ஆங்கிளுக்கு டில்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வலது கால் 45 டிகிரி ஆங்கிளில் டில்ட் ஆகியிருக்கணும். உங்களோட இடது முட்டியை மெதுவாக பெண்ட் பண்ணி இடது ஆங்கிளுக்கு நேராக மேலே வச்சுக்கலாம். உங்கள் கண் பார்வை இடது கை விரல் நுனிகளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஷோல்டர்ஸ் அண்ட் செஸ்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். கோர் பாடி எங்கேஜ் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஸ்பைனல் கார்ட் நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ணி வச்சுக்கோங்க. காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் நீயை ஆங்கிளுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சுக்கிறது, முதுகு பகுதியை கூன் போட்ட மாதிரி வச்சுக்கிறது, கோர் பாடியை எங்கேஜ் பண்ணாமல் இருக்கிறது, நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கால்கள், கைகள் மற்றும் கோர் பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணும், பேலன்ஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும், செஸ்ட் அண்ட் ஹிப்பை ஓப்பன் பண்ணி கொடுக்கும், ஸ்டாமினா அண்ட் ஃபோக்கஸ் பில்ட் பண்ணும், கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க.